நம்ம ஐயா மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தான் திருப்பி முதலமைச்சர் 100க்கு 100 உண்மை. இதுக்கு மாற்று கருத்து இல்ல.
எலெக்ஷன் வரப்போது ரொம்ப சீக்கிரமா கிட்ட நெருங்கிட்டோம் அப்படிங்கிறது நம்ம நிறைய விஷயங்கள் மூலமா தெரிஞ்சுக்க முடியும். முக்கியமா நம்ம வந்து நிறைய லாஸ்ட் வீடியோஸ்ல நம்ம பேசியிருப்போம். தமிழக வெற்றி கழகத்தை பத்தி பேசும்போது ஆப்வியஸா இதுவும் சொல்லியிருப்போம். இந்த கட்சி வருது வளருது அப்படிங்கிறது மற்ற கட்சிகளால பொறுத்துக்க முடியாது, ஏத்துக்கவும் முடியாது அப்படிங்கிறது ஒரு நியத்தமான உண்மை. ஆனா இந்த நபர்னுடைய பேரை கெடுக்கணும், ஸ்பாயில் பண்ணணும் அப்படின்னா அதே நடிகர்களை வச்சு அவங்க ட்ராப் பண்ணா மட்டும்தான் கொஞ்சம் ஒரு ரீச் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ இவருக்கு அப்போசிட்டா இது வரைக்கும் மன்சூர் அலிகான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா ரொம்ப நல்லவர் பாவர் அப்படின்னு பேசினவர், நீங்க ஒண்ணுமே புடுங்க முடியாது, அவர் அரெஸ்ட் கூட பண்ண முடியாது, அதுக்கும் கரூர்ல நடந்த இன்சிடென்ட்டுக்கும் விஜய்க்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு அந்த அளவு கேள்வி கேட்டவரு இன்னைக்கு என் கால் வலிக்க வலிக்க நான் பிரச்சாரம் பண்ணுவேன், திமுகவை வின் பண்ண வைப்பேன் அப்படிங்கிறாரு. மொத்தமா மாத்தி டோட்டலாவே இவர் என்ன பரம எதிரி மாதிரி விஜய் அவர்களை ஒரு மாதிரி என்ன சொல்லுவாங்க, அது கட்டமைச்சு பேசுறாரு. இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னா அது வந்து ஒரு போடுற ஒரு ஸ்க்ரூ. அது எந்த ஸ்க்ரூ அப்படிங்கிறது நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஆப்வியஸா உங்களுக்கு தெரியும். அந்த மன்சூர் அலிகான் அப்படிங்கிற இந்த நபர்னுடைய ஸ்க்ரூ மாதிரி இப்போ களத்துல இறங்கி இருக்கிற பல ஸ்க்ரூவை பத்தி பார்ப்போமா, பேசிடுவோமா? டீகோட் பண்ற, மிஸ் பண்ணிடாதீங்க, லாஸ்ட் எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS, என்ன Deepika.
உதயநிதி அவர்களுக்கு 58 கடந்து, சாரி 58 எனக்கு அறிவாத்த பார்த்துறாங்க, 48 கடந்து 59 அரியர் வைக்கும் அண்ணன் 49 மறுபடியும் மறுபடியும் அதே ஏன் அப்படி
2011 அப்படிங்கிறத யாராலையும் ரொம்ப சீக்கிரத்துல மறந்துடவே முடியாது. அந்த காலம் அப்படிங்கறத ஏன் நான் ஸ்பெசிபிக்கா சொல்றேன் அப்படின்னா, வடிவேலு அவர்கள் எப்படியெல்லாம் பிரச்சாரம் பண்ணாரு அப்படிங்கிறது, அதுவும் தேமுதிக தலைவரான விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படியெல்லாம் பிரச்சாரம் பண்ணாரு அப்படிங்கிறது தெளிவா தெரியும். சோ அந்த டைம்ல எலெக்ஷன் டைம்ல அவருடைய ஒரு கேம்பெயின் அப்படிங்கிறது, அந்த ஸ்டைல் அப்படிங்கிறது டோட்டலா முழுக்க முழுக்க அடிச்சு திம்சம் பண்ணும் அளவுக்கு கீழ்மட்டமா தர மட்டமா இன்னும் எவ்வளோலாம் ரொம்ப டெப்தா பேச முடியுமோ அந்த மாதிரி எல்லாத்தையுமே வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு விமர்சனங்கள் அப்படிங்கிறது வடிவேலு விஜயகாந்த் அவர்களை பார்த்து வச்சாரு. அவர் வந்து சொல்றாரு, தண்ணி அடிச்சுக்கிட்டு சும்மாவே மதக்கிட்டு இருக்கிற அந்த பையன் அவனுக்கெல்லாம் வந்து நீங்க ஓட்டு போட போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட்டே அவர் கேட்கிறாரு. ஸோ இந்த அளவுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, அவரை டீக்ரேட் பண்ணி டீஃப்ரேம் பண்ணி அவர் வந்து இது குடிக்கிறதுக்கு மட்டும்தான் லாய்க்கு, அவர் வந்து மக்களுக்கு ஒன்றும் செய்ய மாட்டாரு, அவர் எல்லாரையும் போட்டு அடிப்பா, இந்த மாதிரியான ஒரு இன்னைக்கு வரைக்கும். ஆனா அந்த மனுஷன் மாதிரி யாருமே கிடையாது. அரசியல்ல எல்லாரும் என்ன பண்றாங்க, பம்பி வாழ்றதும் அவங்க பின்னாடி சொம்பு அடிச்சுக்கிட்டு ஓடுறதும், எக்ஸாம்பிளுக்கு நிறைய பேர் இருக்காங்க லிஸ்ட்ல, நான் இப்ப பேசும்போது வரேன். ஆனா அவரை மாதிரி ஸ்ட்ரைட் டுவர்ட்ஸா யாராலையும் இருக்க முடியாது. சட்டசபையில ஜெயலலிதா அம்மாவை எதிர்த்து எப்படி பேசினாரு, தூக்கி அடிச்சுடுவான் பாத்துக்கோன்ற டைலாக் இன்னைக்கு வரைக்கும் யாராலையுமே மறக்க முடியல.
அவரை மாதிரி வராதுங்க. அந்த மனுஷனுக்கு எதிராக அவரை வந்து குடிக்கிறாரு குடிக்கிறாருன்னு சொல்லி மொத்தமா கவிழ்த்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரி, அந்த காலம் முடிஞ்சிருச்சு. 2011 பத்தி இப்ப ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு விஷயம். இப்போ 2011 ரிவர்ஸ் மோட் ஆன் அப்படிங்கிறது தான் 2025 நடக்குது. என்ன தீபிகான்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு விஜயகாந்த், இன்னைக்கு யாரை பத்தி? விஜய் அவர்களை பத்தி. சோ விஜய்க்கு எதிராக தான் கேம்பெயின் அப்படிங்கிறது இங்க நடக்க போகுதுன்ற சதி நம்மளுக்கு நல்லா தெரியும். நடிகர்கள் களம் இறங்குவாங்க அப்படிங்கிறது தெரியும். அண்ட் இப்போ கட்டமைப்பா வர்ற லிஸ்ட் நான் வந்து சொல்றேன். இப்போ இவர் வடிவேல் அவர்கள் ஆரம்பிக்கிறாரு அவருடைய கேம்பெயினை. ஸோ அவங்க வந்து உதயநிதி அவர்களுக்கு ஒரு பிறந்த நாள் வாழ்த்து சொல்ற மாதிரியோ இல்லை அவருக்காக ஏதோ ஒன்று பேசுற மாதிரி நல்லா அடிக்கிற மழையில கொடையை பிடிச்சிக்கிட்டு ஒரு பக்கம் சேகர் பாபு, ஒரு பக்கம் வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, ரெண்டு பேரையும் நிக்க வச்சுக்கிட்டு வயசை பத்தி ஏதோ பேச வராரு. அங்க வந்து குளறுபடி அப்படிங்கிறது நடக்குது. எப்படி உதயநிதி அவர்களுடைய வயசை ஏத்தி இறக்கி சொல்லி செம்ம மொக்க அப்படிங்கிறது வாங்குறாரு. பக்கத்துல அன்பில் மகேஷும் சேகர் பாபுவும் சொல்றாங்க அவருடைய வயசு அது இல்லைங்க இதுங்க அப்படின்னு. உடனே மாத்தி பேசுறாரு, திரும்பவும் கொளறாரு. இது ஏன் நான் சொல்றேன்னா, அன்னைக்கு குடிச்சிட்டு ஒளர்றாரு, தண்ணி அடிச்சுட்டு ஒளர்றாருன்னு சொன்ன விஜயகாந்த் அவர்களை விமர்சனம் செய்தவர் யாரு? இவரு. இன்றைய தேதிக்கு இவரும் அப்படித்தானே உளர்றாரு, ஒழுங்காவா பேசுறாரு? பொழக்கு பொழக்கு பொழக்குன்னு வருதா இல்லையா? ஒளரோ ஒளருன்னு ஒளர்றாரா இல்லையா? இதுதான் ரிவர்ஸ் மோட் ஆன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சோ இன்னைக்கு இவருடைய வே ஆஃப் கேம்பெயின் அப்படிங்கிறது விஜய்க்கு எதிராக மாறுமான்னு கேட்டீங்கன்னா இல்ல. அன்னைக்கு கேப்டனும் அவரும் ஒன்னா இருந்தாங்க, நிறைய படங்கள் பண்ணாங்க, அவரை பத்தி எனக்கு தெரியும் இப்படி இப்படின்னு அடிச்சு விட்டாரு. ஆனா இன்றைய தேதிக்கு இப்போ வடிவேலு அவர்களும் விஜய் அவர்களும் ஒன்னா நிறைய படங்கள் நடிச்சிருந்தாலும் ஒரே அடியா களத்துல அவருக்கு அப்போசிட்டா இறங்க மாட்டாரு அப்படிங்கிற ஒரு நினப்பு ஓரமா இருந்துச்சு. ஆனா அதெல்லாம் இல்லப்பா, அதெல்லாம் எப்படி இப்படி இப்படி இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி. ஸோ 234 தொகுதிகளிலையும் வடிவேலு அவர்கள் விஜய்க்கு எதிரான கேம்பெயின் அப்படிங்கறத ஷார்ட் ஷார்ட்டா பண்ணுவாரு. அதிமுகவை ஈஸியா வீழ்ச்சி அடைய வச்சிடலாம். ஆனா விஜய் அவர்கள் நம்ம ஓட்டை பிரிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவா இருக்காங்க. ஒரு ஒரு தொகுதிகளுக்கும் 1 கோடி ரூபாய் வரைக்கும் வடிவேலு அவர்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேரமும் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. இது மட்டும் அவர் பேசினாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுக அப்படிங்கிறது ஒரு கோட்டை, அதை யாராலையுமே உடைக்க முடியாது அப்படின்னு சொல்லி வடிவேலு அவர்கள் சொல்லியிருக்காரு. 2026 சட்டமன்ற தேர்தல்ல 200 இடங்களுக்கு மேல வெற்றி பெற்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திரும்பவும் அந்த இடத்துல உட்காருவாரு. முதலமைச்சர் பதவியை வகிக்க போறது ஸ்டாலின் தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடியே நான் சொன்ன மாதிரி எல்லா தொகுதிகளையும் போயிட்டு அவருடைய கேம்பெயின் அண்ட் வாங்கின பணத்துக்கு விசுவாசமா இருக்கணும் அப்படிங்கிற தன்மையை நிரூபிப்பாரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்பட்டு இருக்கு. இந்த நேரத்துல உதயநிதி அவர்களுடைய வயசை பத்தி நான் பேசுறேன், அந்த வீடியோஸ் அப்படிங்கிறதையும் நான் போட்டுட்டேன், அதை நீங்க பாத்திருப்பீங்க. வரிசை கட்டிக்கிட்டு நானும் வரேன்ப்பா திமுகவுக்கு சப்போர்ட் பண்ண அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்டே வருது. ஸ்ருதி ஹாசன் அவர்கள் கூட ஒரு இன்ட்ராக்ட் அப்படிங்கிறது நம்ம முதலமைச்சர் அவர்கள் அவர் வாக்கிங் பண்ணிட்டு இருக்காரு. வாக்கிங் போயிட்டே இருக்கும்போது ஸ்ருதி ஹாசனை யதார்த்தமா பாக்குறாரு. சோ மீட் பண்ணிக்கிறாங்க, எங்க அப்பாவை எம்பி ஆக்கிட்டீங்க, ரொம்ப நன்றிங்க அப்படிங்கிற விசுவாசத்தை அவங்க காமிக்கிறாங்களான்னு தெரியல, இல்ல வேற ஏதாவது கேம்பெயினுக்கு அழைப்பா அப்படிங்கிறது தெரியல. அடுத்ததா சிவகுமார் அவர்கள் ஒரு மேடையில, அதுவும் திமுக மேடையில அவர் சொல்றாரு, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மாதிரி வரவே வராது, அடுத்த வாட்டி இந்த களத்தில் அப்படிங்கிறது அவர் திரும்பவும் முதலமைச்சராக அவர் மட்டும்தான் தகுதி இருக்கு, அவர் உட்கார்வார் அந்த இடத்துல அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையா அவரும் பேசுறாரு. இப்போ இவர்களும் அவர்களும் அவர்களும் இவர்களும் அப்படின்னு மாத்தி மாத்தி திமுக பக்கம் புகழாரம் அப்படிங்கிறது ஏன் பண்றீங்க அப்படிங்கிறது தான் இன்றைக்கான அதிகபட்ச கேள்வியா இருக்கு. யோசிச்சு பாருங்க. இங்க நீங்க நடிக்கிறீங்க, உங்களுடைய வேலை அப்படிங்கிறது அங்க இருக்கு இல்லையா? உங்களுக்கு விருப்பம் அப்படிங்கிறது இந்த கட்சிக்கு ஓட்டு போடலாம் போட வேண்டாம் அப்படிங்கிறது இருக்கலாம். ஆனா ஒட்டுமொத்தமா எல்லாருமே சேர்ந்து திமுக திமுக திமுகன்னு ஏன் முக்குறீங்க அப்படிங்கிற கேள்விகளை தான் மற்ற திராவிட கட்சிகளாகட்டும், மீதம் இருக்கிற பாஜக, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து கேட்கக்கூடிய கேள்வியாகவும் இருக்கு. நீங்க வந்து நல்ல ஆட்சி நல்ல ஆட்சி அப்படிங்கிறது நீங்க சொல்லக்கூடாது. மக்கள் அவர்களுடைய பார்வையில இருந்து அவங்க பேசணும். அது ரொம்ப நல்ல ஆட்சி, சிறப்பான ஆட்சி, ஸ்டாலின் அவர்கள் தான் வரணும் அப்படிங்கிறது. ஒட்டுமொத்தமா நல்ல ஆட்சியா இருந்துச்சு அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து ஃபேவரிசம் அப்படிங்கறது அந்த கட்சிக்கு காமிப்பாங்க. ஆனா அப்படி ஒண்ணும் இங்க நடக்கலையே. ஒரு பக்கம் என்னன்னா ப்ரொடெஸ்ட் அப்படிங்கிறது தூய்மை பணியாளர்கள் இப்போ வரைக்கும் செய்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. யாருமே எங்கேயுமே தாழ்ந்து ஐயோ பரவாயில்லப்பா இந்த ஆட்சி நல்லா இருக்குப்பா அப்படின்னு உட்காரலையே. அங்கங்க ப்ரொடெஸ்ட்ன்றது நடந்துகிட்டு தானே இருக்கு அப்படிங்கிற கேள்விகள் மிக அதிக அளவுல இருக்கு. ஒரு டைம்ல பிரகாஷ் ராஜ் அவர்கள் நான் கரெக்டா பேசிட்டேனா அரசியலை பத்தி, நான் நல்லா சிறப்பா பேசிட்டேனா அப்படிங்கிற வார்த்தையில இருந்து ஆரம்பிச்சு அண்ட் இன்னைக்கு வடிவேல் அவர்கள் நான் ரொம்ப சிறப்பா பேசிட்டேன்ல அப்படின்னு அவரும் சந்தோஷமா பூரிக்கிறாங்க. அப்போ நீங்க எந்த பேஸ்ல கொண்டு வந்து இவங்களை இறக்குறீங்க அப்படிங்கிறது இதை பார்க்கும்போது, இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது எல்லாருக்குமே புரிய ஆரம்பிக்குதுல்ல ஆப்வியஸா. சோ இது வந்து இன்னைக்கோட நிக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த நடிகர்கள் இருக்கும் வரை இது வாழ்க ஓங்கி வளர்கங்கிற மாதிரி தாங்க இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு கமல்ஹாசன், உலக நாயகன், உலகமே போற்றி புகழாரம் அப்படிங்கிறது சூட்டினாங்க. எனக்கு பணமே கிடையாது அப்படின்னு சொன்ன நபர் இன்னைக்கு பல படங்கள் இயக்கிட்டு இருக்காரு. அவருக்கு நல்லா போன படம் அப்படின்னு லாஸ்டா பார்த்தா விக்ரம் அப்படிங்கிற ஒரே ஒரு படம் தான் நல்லா ஓடுச்சு. இதனால இவ்வளோ பெரிய பெரிய படங்களை எடுக்க முடியுமா, அவ்வளவு சம்பாரிச்சுட்டாரா அப்படின்னு பார்த்தா ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அப்படிங்கிற அந்த லோகோவை வச்சுக்கிட்டே ஒரு வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்காரு. அப்ப இவருக்கு ஒரு தேவை அப்படிங்கிறதுனால மக்கள் நீதி மய்யம் அப்படிங்கிற ஒரு கட்சியை உருவாக்கி அந்த கட்சியை கூட்டிட்டு போய் நான் கூட்டணியா இங்கதான் சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லி போயிட்டு, சரி அதையும் பண்ணீங்க, சும்மாவாவது இருக்கிறீங்களா, புகழாரம் புகழாரம் அப்படின்னு உதயநிதி அவர்களுக்கும் வந்து செம்ம ஒரு ரெஸ்பான்ஸை கொடுக்கறது ரொம்ப டூ மச்சா இருக்கு அப்படின்னு உள்ள இருக்கிற நிர்வாகிகள் முத கொண்டு கதறுதல் சத்தம் அப்படிங்கிறது வெளியில அதிக அளவுல கேட்டுட்டு தான் இருக்கு. திமுக எனக்கு பிடிச்சிருக்கு, நான் முதல்ல அந்த கட்சிக்கு தாங்க ஆதரவு கொடுப்பேன் அப்படின்னு அவர் போயிருந்தா சினாரியோ இன்னைக்கு நம்ம பேசுறதா இருந்திருக்காது. அவர் திமுகப்பா அவருக்கு பிடிக்கும் போல அப்படின்னு இருந்திருக்கும் இல்லையா? அன்னைக்கு வெறுத்த அவரு அன்னைக்கு வந்து எல்லாரையும் கிரிமினல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. செந்தில் பாலாஜி எல்லாம் கிரிமினல் நேரடியா தாக்கின அவரு செந்தில் பாலாஜி அவர்கள் கூட பயணிச்சு கரூருக்கு போறாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் அப்படிங்கிறது நம்ம சிமிலாரிட்டியா கனெக்ட் பண்ணி பார்க்க முடியும். இன்னைக்கு திமுக கூட ஒரு கட்சியில இவர் தலைவரா இருந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா இருக்கும் சூழ்நிலையில இவர் என்னெல்லாம் விஷயங்கள் சொல்றாரு அப்படின்னா, நாளை சூரியன் வரும், இருட்டை கண்டு யாருமே பயப்பட வேண்டாம், விடியும், உதயம் வரும், உதயநிதியும் வருவார் அப்படிங்கிறாரு. அப்ப என்ன அர்த்தம் அதுக்கு என்ன?
இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் சீட்ல இருக்கிறாரு, நாளைக்கு உதயநிதி அவர்கள் அந்த சீட்டுக்கு வருவாரு, அவர் தான் நாளை நம்மளுக்கு வந்து முதலமைச்சர் அப்படிங்கிறாங்க. அப்ப வாரிசு அரசியல் அப்படிங்கறது ப்ரூவ் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்களா? இந்த வார்த்தைக்கு தான் வாரிசு பண்ற அரசியல்லாம் தேவையான டிவி எல்லாம் உடைச்சிங்களே, அப்ப என்னத்துக்கு அதெல்லாம் அப்படிங்கிறது இன்னும் அதிகபட்சமா என்ன ஆகுது அப்படின்னா கமல்ஹாசன் அவர்களுக்கு ஒரு கேள்விகள் அப்படிங்கிறது தூண்டப்படுது. மக்கள் ஒரு நடிகரா உங்களை ரசிச்சதெல்லாம் போயிட்டு இன்னைக்கு ஒரு அரசியல்வாதியா நிறைய பேர் திட்டுறாங்கன்றது உங்களுக்கு புரியுதாங்கிறது தான் நிறைய பேரின் ஒரு கேள்வியாகவும் ஒரு பெரிய ஆதங்கமாகவும் இருக்கு அப்படிங்கிறத என்னைக்கு அவர் புரிஞ்சுக்கிறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். நிறைய விஷயங்களை நான் டோட்டலா என்னெல்லாம் அரசியல் களத்துல நடந்துச்சு அப்படிங்கிறத நான் கிளீன் அண்ட் கிளியரா சொல்லியிருந்தேன். இன்னும் வேற என்னெல்லாம் நடந்திருக்கு, இன்னும் என்னெல்லாம் அப்டேட்ஸ் இருக்கு அப்படிங்கிறதையும் கூடிய விரைவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். Stay updated and நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு, நிகழ்கால நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.